நம்ம கௌதம்க்கு இப்போ எஸ்எஸ்கேவை பத்தின உண்மைகள் தெரிஞ்சும் அமைதியா இருக்காரு அப்படின்னா, கண்டிப்பா எஸ்எஸ்கேவை ஏத்துக்க போறது கிடையாது. அதாவது எஸ்எஸ்கேவை அழிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம் மட்டும் தான் இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம கார்த்திக்கோட சேர்ந்து இப்போ அந்த பிசினஸ், அதாவது ஏற்கனவே அந்த ப்ராஜெக்ட்ல தான் இருக்கிறதாவும், அதை வந்து அதாவது அந்த ப்ராஜெக்டை நல்லபடியா முடிச்சு கொடுக்கறதாவும் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால கௌதமும் கார்த்திக்கும் இனிமே ஒன்னா தான் எங்க வேணாலும் போற மாதிரி இருக்கும். அதாவது அவர் வேலையை கூட விட்டுட்டு வேலை இல்லாத டைம்லயோ இருக்கிற டைம்லயோ பட் இருந்தாலும் எப்படியோ ஒண்ணு அந்த ப்ராஜெக்டுக்காக கண்டிப்பா நம்ம கௌதம் கண் முழிச்சு வேலை பார்த்தே ஆகணும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி இந்த அஞ்சலியை பத்தின சுயரூபம் எதுவுமே நம்ம கார்த்திக்கு தெரியாம இருந்துச்சு. அதுவும் இல்லாம நம்ம கௌதமும் கார்த்திக்கும் இத்தனை நாள் பேசாம இருந்ததுனாலதான் கார்த்திக் இன்னமும் நம்ம கௌதம் மேல பயங்கரமான கோவத்துல இருந்தது. அதுவும் இல்லாம கௌதம் வந்து தன்னோட சொத்தை அடையறதுக்கு பாக்குறாங்க அப்படி இப்படின்ற மாதிரி நினைச்சு கார்த்திக் கௌதம வந்து வெறுத்ததுக்கு காரணமும் அதுதான். ஆனா எப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்தடுத்த வேலைகள் எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிச்சாங்களோ அப்பவே வந்து நம்ம கார்த்திக்கோட மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிருச்சு. ஆனா கௌதம் சொல்லக்கூடிய விஷயம், உன் கூட எனக்கு வந்து இந்த ப்ராஜெக்ட்ல இருக்கணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது, எனக்கு வேற வழியே இல்லாம தான் இதுல நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி கௌதம் சொல்லிட்டாங்க. ஆனா இந்த அஞ்சலியோட சுயரூபம் இப்பதான் தெரிய வருது. ஏற்கனவே எஸ்எஸ்கே இருந்துட்டு நம்ம கௌதம கண்டுபிடிக்கணும், அதாவது ரேவதியோட மகனை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில அவர் தோத்து போயிட்டாரு. இதுக்கப்புறம் ரேவதி கிட்ட கேட்டாலுமே கூட அதுக்கான ஒரு பதில் கிடைக்க போறது இல்ல. அந்த ஒரு விஷயத்தினால அடுத்ததா தாக்ஷாயினி சொன்னாங்க அப்படின்றதுனால, அதாவது கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய மொத்த சொத்தையுமே ஆட்டியே போடணும் அப்படின்றதுதான் பிளானு. ஆனா இங்க தாக்ஷாயினி இருந்துட்டு இந்த மாதிரி அந்த மால்வாக் ப்ராஜெக்ட் நமக்கு தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க, ஆனா அது கார்த்திகோட கம்பெனிக்கு போயிடுச்சு, இப்ப என்ன பண்றது? அதுவும் இல்லாம அந்த சொத்து எல்லாத்தையுமே கார்த்திக் பேர்ல இருந்து நம்ம பேருக்கு வர்ற மாதிரி பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்க, ஆனா எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கலையே அப்படின்ற மாதிரி வந்து கேட்டாங்க. கடைசியில இப்போ அஞ்சலி போன்ல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த எஸ்எஸ்கே போன் பண்ணி, என்னம்மா அஞ்சலி எதை பத்தியும் நீ சொல்லவே இல்லை, அதுவும் இல்லாம உனக்கு அந்த கார்த்திகோட சொத்து வேணுமா வேணாமா அப்படின்ற மாதிரி வந்து கேக்குறாங்க. இந்த அஞ்சலி வந்துட்டு இந்த மாதிரி கார்த்திக் கிட்ட இருந்து முதல்ல இவங்க அவங்க பைரவி இருக்காங்க இல்லையா, அவங்க பிரிக்க சொன்னீங்கல்ல அந்த வேலையா தான் நான் பாத்துக்கிட்டு இருக்கேன், இனிமே பைரவி ஆபீஸ்க்கு வர மாட்டாங்க, அதே மாதிரி இதுக்கப்புறம் நமக்கு அந்த அளவுக்கு மிகப்பெரிய இடைஞ்சல்லாம் எதுவுமே இருக்காது அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம எப்படி கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து எல்லாத்தையுமே என்னோட பேருக்கு மாத்துறது அப்படின்ற மாதிரி வந்து கேக்குறாங்க. அதாவது இப்போ நம்ம கார்த்திக்கு இது எல்லாத்தையுமே கேட்கும்போது மிகப்பெரிய அதிர்ச்சி. அதே மாதிரி எஸ்எஸ்கே சொல்லக்கூடிய விஷயம், இங்க பாரு அஞ்சலி, இந்த கார்த்திகோட சொத்து எல்லாமே உன் பேருக்கு வரணும் அப்படின்னா முதல்ல இந்த ப்ராஜெக்ட் என்னோட பேருக்கு வரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஆனா கைமீறி போயிடுச்சு, இதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற விஷயம் எஸ்எஸ்கேவுக்கு புரியல போல. அதே மாதிரி அஞ்சலி இருந்துட்டு கார்த்திகோட மொத்த சொத்தையுமே நான் எடுத்துக்கிட்டு, அதாவது அவர் பேர்ல இருந்து மொத்த சொத்துமே எப்ப என் பேருக்கு மாறுதோ அப்பவே கார்த்திகை நான் வந்து துரத்தி அனுப்பிச்சிருவேன், அவருக்கும் இந்த சொத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது, இந்த சொத்துக்காக மட்டும்தான்.
நான் கார்த்திக்க லவ் பண்ற மாரி நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி இப்படின்ற மாரி இப்போ எஸ்எஸ்கே கிட்ட சொல்லிட்டு இருக்கிறத நம்ம கார்த்திக் கேட்டு மிகப்பெரிய அதிர்ச்சியில இருக்காங்க. நம்ம எவ்வளோ பெரிய முட்டாள்தனத்த பண்ணியிருக்கோம் இந்த அஞ்சலிய நம்பி. அஞ்சலி இப்படி நம்ப வச்சு நம்மள ஏமாத்திட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ரொம்பவும் அதிர்ச்சியோட இருக்க போறாரு. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.